தமிழ் திரை உலகில் தற்போது 1000 கோடி வசூல் படங்கள் என்றாலே எல்லோரும் ஆச்சரியமாகத்தான் பார்க்கிறார்கள். ரஜினி, கமல், விஜய் படங்களே இந்த இலக்கை தொட முடியாமல் திணறி வருகின்றனர். ஆனால் அந்த காலத்திலேயே புரட்சித்தலைவர் எம்ஜிஆரின் இந்த படம் 1200 கோடி வசூலை அள்ளியது என்றால் ஆச்சரியம் தான். வாங்க அதைப்பற்றி விளக்கமாக பார்க்கலாம். நாடகங்களில் இருந்து சினிமாவுக்கு வந்தவர் எம்ஜிஆர். 30 வருடங்களுக்கும் மேல் நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் கோலூச்சியவர். 1950 மற்றும் 60களில் இவரது நடிப்பில் வெளியான பல படங்கள் வசூலில் சக்கை போடு போட்டன. திரை உலகில் வசூல் சக்கரவர்த்தியாகவே இருந்தார். ஆக்ஷன் படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்தார். குறிப்பாக வாழ்சண்டையில் பிரபலமானார். இவருக்கு ரசிகர்கள் கூட்டம் அதிகரித்தது. 1969 இல் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அசோகன் உள்பட பலரும் நடித்து வெளியான படம் அடிமைப்பெண். ஜெய்சங்கர் இந்த படத்தை இயக்கினார். கே.வி. மகாதேவன் இசை அமைத்துள்ளார். அம்மா என்றால் அன்பு என்ற அற்புதமான பாடலை ஜெயலலிதா சொந்த குரலில் பாடினார். இது எம்ஜிஆரின் சொந்த படம். எஸ்.பி. பாலசுப்ரமணியம் முதன் முதலாக பாடிய பாடலான ஆயிரம் நிலவே வா பாடல் இந்த படத்தில் தான் உள்ளது. தாயில்லாமல் நானில்லை என்ற பாடல் படத்தில் மிகவும் பிரபலம். டிஎம்எஸ் பாடி அசத்தினார். இந்த படத்தில் தான் எம்ஜிஆருக்கும் டிஎம்எஸ் சுக்கும் சம்பள பிரச்சனை வந்தது. நடிகர் சந்திரபாபு எம்ஜிஆருடன் நடித்த கடைசி படமும் இதுதான். 61 இல் வெளியான இத்தாலிய திரைப்படத்தை தழுவித்தான் இந்த படத்தை எம்ஜிஆர் எடுத்தாராம். அந்த காலகட்டத்திலேயே இந்த படம் 2 கோடியே 50 லட்சம் வரை வசூல் செய்ததாக சொல்கிறார்கள். அது உண்மை என்றால் இன்றைய மதிப்பில் அது 1200 கோடிக்கு மேல் இருக்குமாம். இப்போது பல கோடி பட்ஜெட்டில் உருவாகும் படங்கள் 100 கோடி, 500 கோடி வசூல் என்கிறார்கள். இப்போது டிக்கெட் விலை 100 முதல் 250 வரை உள்ளது. ஆனால் அடிமைப்பெண் 50 லட்சத்திற்கும் குறைந்த பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம். 69களில் டிக்கெட் விலை வெறும் 30 பைசாவில் இருந்து 1 ரூபாய் வரைதான் இருந்தது என்றால் நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக் கொள்ளுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.